போலீசார் நினைத்தால் எவ்வளவு விரைவாக புகார் மீது நடவடிக்கை மேற்கொண்டு தீர்வு காண முடியும் என்பதை நிரூபித்திருக்கிறது கேரளாவில் மாயமான சிறுமி ஒருவர் விசாகப்பட்டினத்தில் மீட்கப்பட்ட சம்பவம். அஸ்ஸாம் மாநிலத்தைச் சேர்ந்த அன்வர் ஹுசேன் தனது மனைவி மற்றும் மூன்று பிள்ளைகளுடன் கேரள மாநிலம் திருவனந்தபுரம் அருகே உள்ள கழக்கூட்டம் என்ற இடத்தில் வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். இதில் பதிமூன்று வயது மகளை செவ்வாய்க்கிழமை அங்குள்ள பள்ளியில் சேர்க்க முடிவு செய்தனர். ஆனால் சிறுமி எழுந்திருக்க நேரமானதால் அவரது தாய் கண்டித்துவிட்டு வேலைக்கு சென்றுள்ளார். மாலையில் வந்தபோது வீட்டில் சிறுமி இல்லாததால் பல இடங்களில் தேடியும் கிடைக்காததால் கழக்கூட்டம் காவல் நிலையத்தில் அன்வர் புகார் அளித்தார். இதன் பின்னர் போலீசார் காட்டிய அதிரடி நடவடிக்கையையும் பிற மாநில போலீசாரின் கூட்டு ஒத்துழைப்பும் சிறுமியை மீட்டு தந்திருக்கிறது. சிறுமி குறித்து விசாரித்த கேரள போலீசாருக்கு திருவனந்தபுரத்தில் இருந்து அஸ்ஸாம் செல்லும் ரயிலில் செல்வதாகவும் பின்னர் கன்னியாகுமரியிலிருந்து ரயிலில் பயணித்ததாக தகவல் கிடைக்க அவர்கள் கன்னியாகுமரிக்கு வந்து ரயில்வே போலீசாருடன் சேர்ந்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். கன்னியாகுமரி ரயில் நிலையத்தில் ரயில்வே பாதுகாப்பு படை அலுவலகத்தில் இருக்கும் சிசிடிவி கேமராவை சோதனை செய்தவர்கள் அந்த பகுதியில் விசாரித்த போது அஸ்ஸாம் மாநில சிறுமி ஒருவர் சென்னை ரயிலில் சென்றதாக ஆட்டோ ஓட்டுநர் தெரிவித்துள்ளார். இதையடுத்து சென்னை ரயில்வே போலீசார் உதவியை கேரள போலீசார் நாடினர். இதன் அடிப்படையில் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளை பார்க்கும் போது ஐந்தாவது பிளாட்பாரத்தில் இறங்கி நான்காவது பிளாட்ஃபார்ம் வழியாக சென்று அங்கிருந்து ரயிலில் ஏறியது தெரிய வந்தது. இதனால் அங்கிருந்து புறப்பட்ட ரயிலில் சிறுமி சென்றிருக்கலாம் என அனுமானித்தவர்கள் விசாகப்பட்டினம் ரயில்வே போலீசாருக்கு தகவல் தெரிவிக்க அவர்கள் புகைப்படத்தை வைத்து சிறுமியை விசாகப்பட்டினத்தில் மீட்டனர். இதன் பின்னர் கேரள போலீசாரிடம் சிறுமியை ஒப்படைத்தனர். மூன்று மாநில போலீசாரின் கூட்டு முயற்சியில் சுமார் முப்பத்தி ஏழே மணி நேரத்தில் மாயமான பதிமூன்று வயது சிறுமி மீட்கப்பட்டது பாராட்டுகளை பெற்று தந்திருக்கிறது.